அரிசோனா மாகாணத்தில் உள்ள ஃபீனிக்ஸ் பெருநகர் பகுதியை நேற்று ஒரு பெரிய தூசிப்புயல் தாக்கியது. இந்த கடுமையான வானிலை நிகழ்வு காரணமாக மின்சார தடைகள், விமான போக்குவரத்து பாதிப்புகள் மற்றும் அபாயகரமான வாகனமோட்டும் சூழ்நிலைகள் உருவாகின. மாலை நேரத்தில் புயல் தாக்கியதால் நகரத்தைச் சுற்றியுள்ள இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தூசி புயல் எச்சரிக்கையின் கீழ் இருந்தனர். தூசிச்சுவர்களின் காரணமாக பார்வை ஒரு கிலோமீட்டருக்கும் குறைவாக குறைந்தது. இந்த கடுமையான புயலால் மாரிகோபா கவுண்டியில் சுமார் முப்பத்து ஒன்பதாயிரம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மேலும் ஃபீனிக்ஸ் ஸ்கை ஹார்பர் சர்வதேச விமான நிலையத்தில் விமான சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. மரங்கள் மற்றும் போக்குவரத்து விளக்குகள் விழுந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தூசி புயலில் சிக்கிய வாகன ஓட்டிகளுக்கு அரிசோனா போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புயலில் வாகனம் ஓட்ட வேண்டாம். புயல் உங்களை தாக்கும்போது சாலையோரம் பாதுகாப்பாக நிறுத்திவிட்டு உயிரை காத்துக் கொள்ளுங்கள் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.